கடல் நுரைகளெல்லாம் துளித்து பன்னீர் தொளிக்க காற்றிலே அசையும் நந்திக்கொடிகள் கம்பீரமாக ஆடிய செய்யப்பன் வங்க கடலின் மத்தியிலே இருந்து எல்லோருக்கும் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பாருங்கள், எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற பால்சேனை முனைக்கலை நோக்கிய பயணத்துக்காக உங்களை அழைத்துச் செல்கின்றேன். தீவறை வலையொலி மூலமாக இணைந்து கொள்கின்ற உங்களுக்கு மீண்டும் மீண்டும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே போன்று பல சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்கள் பார்க்க விட வேண்டுமாக இருந்தால் தீவறை வலையொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக நீங்கள் மேலும் பல விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஆம், இப்பொழுது பால்சேனை என்பது கோரளைப்பற்று வடக்கு வாகரை பிரதேச செயலக பிரிவில் இருக்கிற ஒரு கிராமமாகும். ஏ பதினைந்து பிரதான வீதியூடாக செல்கின்ற போது கடற்கரை வீதி பால்சேனை என்ற இடம் வரும். அந்த பால்சேனையிலிருந்து கடற்கரை வீதியூடாக உள்ளே நாங்கள் வருகின்ற பொழுது பழைய பாடசாலைக்கு அந்த பழைய பாடசாலையினுடைய திரும்புவை, அதாவது சந்துகை சந்தியிலிருந்து வடக்கு நோக்கி மெல்லமாக நகர்கின்ற பொழுது அந்த பாதை போய் சென்றடைகின்ற இடம்தான் இந்த முனையடி என்று சொல்வார்கள். அழகான தென்னை மரங்கள் எல்லாம் உங்களை வரவேற்று உங்களை உற்சாகப்படுத்துகின்ற ஒரு ரம்யமான இடம். பால்சேனை என்றாலே இயற்கை அழகுக்கு பேர் போன இடம் என்றுதான் நாம் கூற வேண்டும். ஆம், இப்பொழுது நான் கடற்கரையை வந்து அடைந்திருக்கின்றேன். பாருங்கள், அழகான ஒரு காலை நேர பொழுதிலே இப்பொழுது உங்களோடு இந்த காணொலியை பதிவிடுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாம் சிவமயம், எங்கும் சிவமயம் என்பது போல இப்பொழுது நீண்ட காலமாக இந்த இடத்திலே வழிபாடு ஆற்றப்பட்டு வந்திருந்த வந்திருந்தாலும் கூட இப்பொழுது சிவலிங்க பெருமானுடைய திருவுருவம் அந்த கடலுக்கு மத்தியிலே இருக்கின்ற கல்லிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த நேரத்திலே மக்கள் இடத்தை சென்று இறைவனை பூக்களை கொண்டு அந்த இடத்திலே அவரை ஞாபகப்படுத்தி வழிபட்டு சென்ற ஒரு வரலாறு காணப்படுகிறது. ஆனால் இன்று அதற்கான உத்வேகம், அதற்கான உருவம் கொடுத்ததற்கு போன்று சிவலிங்க பெருமானுடைய உருவம் இப்பொழுது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. கடலுக்குள்ளே அந்த அதோ தெரிகின்ற அந்த இடத்தில் தான் சிவலிங்க பெருமானுடைய திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சுற்றிவிட கடல் அலைகள், அந்த கல் நடுவிலே அழகான குளிர் காற்றும் கடலினுடைய ஓசையும் கேட்க எம்பெருமானை உள்ளத்தால் வழிபடுகின்ற, தியானத்தால் வழிபடுகின்றவர்களுக்கு மிக மிகச் சிறந்த ஒரு இடமாகத்தான் இந்த இடம் அமையும் என்பதிலே மாற்று கருத்தில்லை என்றே நாம் கூற வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகரை பிரதேசத்தில் இருக்கிற பால்சேரி என்ற இடத்துல தான் நான் இப்பொழுது பே உங்களோட ரெண்டு பேசி கொண்டிருக்கிறேன். இங்கே ஏன் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே இந்த பால்சேனை கிராமத்திலே கடலுக்குள்ளே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சிவலிங்க பெருமானுடைய திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டு அங்கே பூசைகள் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. ஒரு சிறப்பான இயற்கை அழகுமிக்க ஒரு ரம்மியமான இடத்தில் தான் எல்லாம் வல்ல சிவலிங்க பெருமான் வீட்டிலிருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே நீண்ட காலமாக இந்த இடத்திலே வழிபாடுகள் இயற்றப்பட்டு வந்திருந்தாலும் இங்கே சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படாமல் சூழல் காணப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அண்மையிலே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இங்கே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதற்கான பூசைகள் கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்தை நீங்கள் சொல்லும் ஒரு இயற்கை ரம்மியமான ஒரு அழகான இடங்கள், சுற்றி வர தென்னம்பிள்ளைகள், அலைகள் குமுறுகின்ற ஒரு அழகான இந்த ரம்யமான இந்த இடத்திலே கடலுக்குள்ளால நீண்டு செல்கின்ற க கல் காணப்படுது. கல் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் இருநூறு மீட்டருக்கு தொடர்ந்தேர்ச்சியாக கல்லுகள் செல் செல்கின்ற ஒரு இடமாக காணப்படுறது. இந்த பிரதேசத்திலே இந்த இடத்தை மக்கள் முனைக்கல் என்று சொல்லி அழைப்பார்கள், பாலிப்பு பகுதி என்று சொல்லி அழைப்பார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இடம் ஒரு அழகான இடமாக கடவுளை வழிபடக்கூடிய இயற்கை ஒரு ஆத்ம திருப்தியை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. நீங்களும் வருகை தந்தால் பால்சேனை வாகன பிரதேசத்திலே பால்சேனை கடற்கரை வீதியூடாக உள்ளே வருகின்ற பொழுது இந்த இடத்தை நீங்கள் கண்டு தரிசித்து செல்ல முடியும் என்பதுதான் எனது பணிவான வேண்டுகோள். வாருங்கள், அந்த இடத்திலே நாங்கள் சென்று அங்கே கடலுக்கு அடியிலே கடலுக்கு உள்ளே காணப்படுகின்ற சிவலிங்க பெருமானுடைய திருமேனியை நாமும் வசித்து வருகலாம். ஒரு இயற்கை, அதாவது சூரிய உதயத்திலே எல்லாம் வல்ல எங்களது பரம்பொருளாம் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நான் இன்றைய தினம் இங்கே வந்திருந்தேன். உண்மையில் வருகின்ற பொழுதே ஒரு மனதுக்கு ஆத்ம திருப்தியை தரக்கூடிய வகையில் இந்த இடம் காணப்படுகிறது. நீங்களும் வருகிறால் இந்த இடத்திலே வந்து தியானங்களை செய்ய முடியும். ஏனென்றால் சுற்றி வர கடல் காணப்படுகிறது. கடலுக்கு நடுவே கல் இருக்கிறது. கல்லில் இருந்து கொண்டு நீங்கள் அழகான முறையிலே தெய்வ வழிபாடுகளையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. வாருங்கள், அந்த இடத்திலே கண்டு நாங்கள் மேலதிகமான விடயங்களை தெரிந்து கொள்ள முடியும்.
கடலுக்குள்ள ரோட்டு போட்டா போல நீண்டு செல்ற அந்த கல் பாதையிலூடாக மெல்ல மெல்லமாக நாம நகரணும். ஆனால் இதன் மூலமாக நடக்கிறவங்க கொஞ்சம் கவனத்தில் கொடுக்கணும். என்னென்றால் இது கொஞ்சம் வழுக்கக்கூடிய, அதாவது பாசி படர்ந்த கல்லாக இது காணப்படுறதால புதுசா இந்த பகுதிக்கு வாராக்களுக்கு சில வேளைகள்ல அது தெரியாமல் இருக்கலாம். ஆகவே நடக்கிற நேரத்தில் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னால் இது அநேகமாக கடல் பெருக்கு நேரத்திலே மூடி விடுவதும் பிறகு அவை கல் வெளியே தெரிவதுமான ஒரு சூழல் காணப்படும். அதே நேரத்தில் எந்த நேரமும் அலை அடித்து அலை அடித்து அந்த கல் பிரதேசம் முழுவதுமாக பாசி படர்ந்த நிலையில்தான் காணப்படும். இப்போது நான் மெல்ல மெல்லமாக உங்களுக்கு எல்லாம் வல்ல சிவலிங்க பெருமானை தரிசிப்பதற்கான வாய்ப்பை வழங்குவதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன். இந்த இடத்திலே நகர்கின்ற பொழுது உண்மையில் இரு பக்கங்களுடைய கடல் அலைகளும் நம்மை ஒரு வித்தியாசமான தெம்பை ஏற்படுத்துகின்ற வகையிலே எமக்கு உள்ளத்திற்குள் ஏதோ ஒரு ஒரு ஆற்றுகையை செய்வதை எம்மால் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆம், சுனாமிக்கு முற்பட்ட காலத்திலே இந்த இடத்திலே தெய்வ வழிபாடு ஆற்றப்பட்ட இந்த இடங்களாகத்தான் இருந்தது. பிற்பட்ட காலத்திலே அந்த சுனாமியோடு அந்த இடங்களெல்லாம் முற்றுமுழுதாக அழிவடைந்த பின்னர் இந்த இடத்திலே உருவ பிரதிஷ்டை செய்யப்பட்ட சூழல் காணப்படவில்லை. ஆனால் இன்று மீண்டும் அதற்கான சிவலிங்க பெருமானுடைய திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதனால் இன்று பல நூற்றுக்கணக்கான மக்கள் நாளாந்தம் வந்து இந்த இடத்திலே வழிபாடு செய் செய்து கொண்ட நிலைமையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான காணொலியை உங்களுக்கு தர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நான் இருந்திருந்தேன். அதைத்தான் இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், சிவலிங்க பெருமானுக்கு பின்னால் இப்பொழுது சூரிய உதய காட்சியைத்தான் நான் உங்களுக்கு இப்பொழுது காட்டிக் கொண்டிருக்கின்றேன். ஐம்பூதங்களையும் ஐம்பூதங்களையும் ஆளவல்ல எம்பெருமானுடைய திருவுருவத்தை இப்பொழுது சூரிய சூரிய பகவானும் தனது ஒளிக்கரங்களால் அந்த இடத்திலே துதித்து வழிபடுவது போல இந்த காட்சியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதை ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் இன்றைய சூரிய உதயத்திலே எம்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்று நான் வந்திருந்தேன். நீங்களும் இந்த நேரத்திலே வருகிறதால் ஒரு விதமான உணர்வினை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் வங்க கடலினுடைய அந்த அலைகளுடைய சத்தம் எம் காதுகளை எல்லாம் கிழித்துச் செல்லும். இந்த இடத்திலே வேறு வகையான எந்த வகையான சிந்தனைகளும் இல்லாது இறைவனை மட்டுமே தியானித்து அவனருளாலே அவன்தால் பணியக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படுகிறது. அதோ பார்க்கின்ற அந்த பிரதேசம் தான் பால்சேனை கரையோர பிரதேசத்தில் காணப்படுகின்ற ஓங்கி உயர்ந்த தென்னம்பிள்ளை தென்னை மரங்கள். அதற்கு நீண்டு செல்கின்ற வீதியை, அதாவது க கல்லால் அமைந்த பாதையை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்திலே அதற்கான பீடம் ஒன்று அமைக்கப்பட்டு சிவலிங்க பெருமானுடைய திருவுருவம் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலே நந்திக்கொடி காற்றிலே அசைந்து அசைந்து எமக்கெல்லாம் ஒரு புதுவித தென்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலே இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை விசேடமாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் ஒரு அமைதியான சூழலிலே எல்லாம் வல்ல சிவலிங்க பெருமான் இங்கே இருக்கின்றார். ஈழபூமி என்பதும் உண்மையில் லிங்க வழிபாடாக சிவ வழிபாட்டுக்கு பேர் போன மண். அதனால்தான் ஈழத்தை நாம் சிவபூமி என்று திருமூலர் அழைத்தார் என்பதுதான் வரலாறு. ஆகவே நாங்கள் இறைவனை வழிபட வேண்டுமாக இருந்தால் இயற்கை ரம்மியமிக்க இடங்களில் வந்து வழிபடுவதன் மூலமாக நாம் இரட்டிப்பான பக்தி உணர்வை பெறு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நமது அனுபவத்திலே நாம் உணர்ந்திருக்கின்றோம் என்று நாம் கூற வேண்டும்.
மேன்மைகோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். உண்மையில் சிவபூமி என்றழைக்கப்பட்ட எம் இலங்கை திருநாட்டிலே சிவ வழிபாடு என்பது இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிறப்பாக நிகழ்ந்தமைக்கான வரலாற்று ஆதாரங்களும் சான்றுகளும் இருக்கிறது என்ற அடிப்படையிலே எல்லாம் வல்ல முழுமுதல் கடவுளாம் சிவபெருமானுடைய அந்த சிவலிங்க திருமேனி இப்பொழுது பால்சேனை மண்ணிலும் ஏற்கனவே வழிபாடாற்றப்பட்டு வந்த இந்த பழமையான இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. சுற்றி வர கடல் சூழ்ந்திருக்கின்ற இந்த இடம் என்பது பார்க்க போனால் திருக்கோணேஸ்வர பெருமான் உரைகின்ற திருக்கோணேஸ்வரத்திலே திருக்கோணேஸ்வர பெருமான் நினைத்து சம்பந்த பெருமான் பாடிய தேவாரத்திலே நிறைகளல் அரவம் சிலம்பொலி அலம்பும் நிமல நீரணி திருமேனி வரைகளும் மகளோர் பாகமாய் புணர்ந்த வடிவினர் கொடியணி விடையர் கரைகளி சந்தும் காரகிற்பிளவும் அளப்பெரும் கணமணி அவரென்று குறைகளலோலம் நித்திலம் கொலிக்கும் கோணமாமலை அமைந்தாரே என்கின்ற பாடல் அடி தேவார அடிகளை இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் பகுதி முழுவதுமாக அலைகள் வந்து தாளாட்டி செல்கிறது. எம்பெருமான் இருக்கின்ற இந்த இடத்திலே அலைகள் வந்து அவரை தாளாட்டி சிவ நாமங்களை எல்லாம் உச்சரித்து செல்வது போன்ற ஒரு இயற்கை ரம்மியமான ஒரு சூழல் தான் எம்பெருமான் இந்த இடத்திலே கோயில் கொண்டு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பால்சேனை மண் என்பது நீண்ட காலமாக பழந்தமிழர் சைவ பண்பாட்டியல் நிலவுகின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இலங்கையிலே மகாவிஷ்ணுவுக்கான வழிபாடு நடைபெறுகின்ற இடங்களில் இந்த பால்சேனை மண்ணும் ஒன்றாக விளங்குகிறது. இயற்கை ரம்யமான இந்த இடம் வருபவர்களெல்லாம் வசீகரிக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. இந்த இடத்திலே சிறப்பை பொறுத்தவரையிலே அங்கே கரை பிரதேசத்திலே இருந்து நீங்கள் பார்த்த தெரியும் இந்த காணொலியிலே இந்த பெருமான் உரைகின்ற இந்த இடம் வரைக்குமாக தொடர்ந்தேர்ச்சியான கல்கள் கல் காணப்படுது. அதுபோன்று இங்கலையும் நூறு நூற்றி ஐம்பது மீட்டர்களுக்கு தொடர்ந்து கல் சென்று கொண்டே இருக்குது. அவங்க இந்த இடத்தை தெரிவு செய்வதற்கான காரணம் நான் நினைக்கிறேன், பெண்கள் உட்பட பலரும் வந்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கல் பிரதேசத்திலே இடை ஒரு ஒரு நடுத்தரமான இடத்திலே இந்த சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே சிவ அடியார்களே, நீங்களும் இந்த தலத்தை தரிசிக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஏ பதினைந்து பிரதான வீதியூடாக நீங்கள் பயணம் செய்கின்ற பொழுது பால்சேனை கடற்கரை வீதி என்கின்ற அந்த வீதியூடாக உள் வாரியாக வருகின்ற பொழுது இந்த முனைக்கல் பிரதேசத்துக்கு நீங்கள் வருக தருவதன் மூலமாக இந்த தலத்தை நீங்கள் தரிசித்துக் கொள்ள முடியும். நான் அன்றைய தினம் சூரிய உதயத்திலே எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய இந்த தலத்தை நான் ஒரு காணொலியாக பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்குடன் தான் இங்கே வந்திருக்கின்றேன். ஆனால் வந்தாலும் போக மனமில்லாமல் இந்த இடத்தில் நிற்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அந்தளவு இகான இடத்தில் தான் எம்பெருமான் இருந்து அருளாட்சி புரிகின்றார் என்கின்ற பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த இடம் தியானம் செய்பவர்களுக்கு, அமைதியாக இருந்து வழிபாடுகளை ஆற்ற விரும்புபவர்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்பதுதான் எனது பணிவான கருத்தாக இருக்கிறது.
வயலும் கடலும் எங்கள் வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை. இவ்விரு இடங்களையும் எங்கள் வாழ்வியலிருந்து பிரிக்க முடியாதவை. காரணம், அன்றாட ஜீவனோபாயங்களை எமக்கு நிவர்த்தி செய்கின்ற இரு முக்கியமான இடங்களும் இவைகள்தான். இந்த இடங்களிலே அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் இறை உருவங்களை பிரதிஷ்டை செய்து அவற்றிலே வழிபாடாற்றி வந்தமையை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் ஆழி பேரலைக்கு முன்பதாக இவ்விடம் வழிபாடாற்றப்பட்டு வந்த இடமாக இருந்த போதிலும், ஆழி பேரலையினால் இவ்விடம் அழிவடைந்த போதிலும் மக்கள் தமது வழிபாட்டு முறைகளை தொடர்ந்தும் கடைபிடித்த வண்ணம் இருந்திருக்கிறார்கள். அதன் பின்பு
சில சிவனடியாருடைய அயராத முயற்சி மற்றும் சுறுசுறுப்பான முயற்சியின் காரணமாக மட்டக்களப்பு மாவட்ட சிவத்தொண்டர் திருக்கூடத்தினுடைய பேராதரவினால் இந்த ஏற்பாடு மலேசியா மண்ணிலே இருக்கின்ற திரு ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய ஏற்பாட்டிலே சிவலிங்க உருவம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த சிவலிங்க உருவத்தினை பெற்றுக்கொள்வதற்காக சிவத்தொண்டர் திருக்கூடத்தினுடைய பாகரை கிளை மற்றும் பால்ச்சேரி இளைஞர்கள், நாகபுரம் இளைஞர்கள், பொதுமக்கள் என அனைவரும் மேற்கொண்ட முயற்சியின் பயனாக இன்று கங்கா ஈஸ்வரராக கடலின் நடுவிலே இருந்து எல்லோருக்கும் அருள் பாலித்து காத்து வருகின்றார் எம் சிவனார். ஆம், நாமும் இவ்வாறான இயற்கை அழகுமிக்க இந்த இடத்திலே சென்று எமது ஆன்ம ஈடற்றத்தை செல்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இப்பொழுது நமக்கெல்லாம் கிட்டிருக்கின்றது அல்லவா? ஆகவே பௌர்ணமி தோறும் விசேட பூசைகள் அங்கு இடம்பெற்று வருகிறது. எனவே நீங்களும் இவ்விடத்திலே வந்து பௌர்ணமி பூசைகளிலே கலந்து கொண்டு ஓர் சிவ பூசையினுடைய மிக உன்னதமான அனுபவத்தை நீங்களும் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதுதான் எனது கருத்தாகும். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அனைவருக்கும் எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளாசி கிடைத்து நீங்கள் வாழ்விலே சகல சௌபாக்கியங்களோடு வாழ எல்லாம் வல்ல அரணாரனுடைய அற்புதங்களும் அவருடைய அருளாசிகளும் உங்கள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என்று இந்த காணொளி மூலமாக பிரார்த்திப்பதோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். இதே போன்று பல சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டுமாக இருந்தால் தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக இன்னும் பல விடயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே, நன்றி.